அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். ஆகஸ்ட் மாதத்திலிருந்து வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி தொடர்பான குழுவின் அறிக்கை ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது வாரத்தில் அமைச்சரவையில் சமர்ப்பிக்க உள்ளதாக நிதிராயங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய தெரிவித்துள்ளார். இதன்படி ஆகஸ்ட் மாதத்திலிருந்து வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு சில அனுமதிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மின்சார வாகனங்கள் இறக்குமதி தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியிலும் அரசு ஊழியருக்கு சம்பளத்தையும் கொடுப்பனவுகளையும் குறைவின்றி வழங்கியமை பெருவெற்றியாகும் என உள்நாட்டலுவல்கள் ராயாங்க அமைச்சர் அசோக பிரியந்த தெரிவித்துள்ளார். அதற்காக ரணில் விக்ரமசிங்கே வழங்கிய அறிவுரைகள் பக்கபலமாக அமைந்திருந்ததாகவும் அசோக பிரியந்த குறிப்பிட்டுள்ளார். அதிபர் ஊடக மையத்தில் புதன்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த இரு வருடங்கள் மிக கஷ்டமாக அமைந்தது. நாம் கொரோனா பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் அரசு ஊழியர்களுக்கு சம்பளத்தினையும் கொடுப்பனவுகளையும் வழங்க வேண்டியிருந்தது. தேர்தல்கள் பற்றி பலர் பல இடங்களில் பேசினாலும் அதற்கு தகுந்த சூழலை உருவாக்க உள்நாட்டலுவல்கள் அமைச்சு அர்ப்பணித்துள்ளது என்பதையும் நினைவுபடுத்த வேண்டும் என உள்நாட்டலுவல்கள் அமைச்சர் அசோக பிரியந்த தெரிவித்துள்ளார். நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டில் முப்பதாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் பன்னிரண்டு டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளது. அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்திலிருந்து பதிவாகியுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை ஏழாயிரத்தி நூற்றி பத்தொன்பது ஆகும். மேலும் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து நான்காயிரத்தி நான்கு டெங்கு நோயாளர்களும், கம்பஹா மாவட்டத்திலிருந்து மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது டெங்கு நோயாளர்களும், களுத்துறை மாவட்டத்திலிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு டெங்கு நோயாளர்களும், கண்டி மாவட்டத்திலிருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு டெங்கு நோயாளர்களும், குருநாகல் மாவட்டத்திலிருந்து ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒரு டெங்கு நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொடஅத்தே ஞானசார தேரருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று இவ்வாறு பிணை வழங்கியுள்ளது. ஞானசார தேரர் சமர்ப்பித்த மீளாய்வு மனுவை ஆராய்ந்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கும் இடையில் அண்மையில் நடைபெற்ற சந்திப்பு குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி சந்தேகம் வெளியிட்டுள்ளது. எனவே ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் அதன் தவிசாளரும் தேர்தல்கள் ஆணைக்குழு உறுப்பினர்களுடன் நடத்திய கலந்துரையாடல் தொடர்பில் வெளிப்படைத்தன்மை அவசியம் என நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்த திசாநாயக்கா வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் ஒரே அமைச்சரவையை சேர்ந்த இருவர் ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிடுவதும் குறிப்பிடத்தக்க முதல் நிகழ்வாக அமையும் என திசாநாயக்கா குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான கூட்டணியில் போட்டியிடுவார் என்ற எதிர்பார்ப்பை மையப்படுத்தி இந்த கருத்தை மஹிந்த திசாநாயக்கா வெளியிட்டுள்ளார்.
கோமாகம பிரதேசத்தில் அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலையை ஒரு வாரத்திற்குள் அகற்றாவிட்டால் கடும் தீர்மானம் எடுக்கப் போவதாக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அமைச்சர் பதவிகளை விடவும் கோமாகம மக்களின் பெருமையே தனக்கு பெறுமதியானது என அவர் தெரிவித்துள்ளார். கோமாகம பிடிபன பிரதேசத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மதுபான நிலையத்திற்கு எதிராக நடைபெற்ற சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நீண்ட காலமாக கோமாகம நகரை அண்மித்த பகுதியில் மதுபான நிலையங்களை ஆரம்பிக்க சந்தர்ப்பம் வழங்கப்படாமல் கோமாகம பிரதேச செயலாளர் தன்னிச்சையாக செயற்பட்டுள்ளதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். விலைகள் குறைக்கப்பட்டுள்ள போதிலும் நுகர்வோருக்கு சலுகைகளை வழங்காத வர்த்தகர்களை கண்டுபிடிக்க நுகர்வோர் அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. எரிபொருள், சமையல் எரிவாயு, மின்சாரம் போன்றவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. அதற்கமைவாக எதிர்வரும் நாட்களில் நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்புகளை மேற்கொள்ளுமாறு நுகர்வோர் அதிகார சபையின் அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் துசித இந்திரஜித் உடுவர தெரிவித்துள்ளார். இதன்படி நாடளாவிய ரீதியில் உள்ள உணவகங்கள், சிற்றுண்டிச்சாலைகள் மற்றும் ஏனைய வர்த்தக நிலையங்களில் தொடர்ச்சியாக சோதனைகளை மேற்கொள்ளுமாறும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகள் மற்றும் காட்சிப்படுத்தப்பட்ட விலைகள் தொடர்பில் விசேட அவதானத்துடன் சோதனைகளை மேற்கொள்ளுமாறும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பின் இருபத்தி இரண்டாம் திருத்தச் சட்டம் தொடர்பில் அவசர தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் வரையில் இருபத்தி இரண்டாம் திருத்தச் சட்டத்தை வர்த்தமானியில் அறிவிக்க வேண்டாம் என ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. நீதியமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ இது தொடர்பில் நிதியமைச்சரின் செயலாளருக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். இருபத்தி இரண்டாம் திருத்தச் சட்டத்திற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்தது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுவது தொடர்பில் நிலைவரும் நிச்சயமற்ற தன்மைகளையும் நோக்கில் இந்த ஆலோசனை வழங்கியுள்ளதாக நீதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை கிண்ணியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தோனா கடற்கரையில் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் நேற்று காலை கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக கிண்ணியா போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இதன்போது சடலம் கிண்ணியா அகமட் ஒழுங்கையைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய மௌரூப் முன்னாவரா என்பவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்ட பெண் புத்தி சுவாதீனமற்றவர் எனவும் குளிப்பதற்காக நேற்று காலை கடலில் இறங்கியதால் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரியவந்துள்ளது. இன்று பிற்பகல் ஒரு மணி வரை கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் விடுக்கப்பட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கேசன்துறையிலிருந்து மன்னார் ஊடாக புத்தளம் கடற்பரப்புகளிலும் அம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு அறுபது தொடக்கம் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். மேலும் கடல் பகுதிகள் அவ்வப்போது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்பட்டியிலிருந்து கொழும்பு காலி அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரை கடலலையின் உயரம் சுமார் இரண்டு முதல் இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் வரை உயர வாய்ப்புள்ளதாகவும் அவ்வாறு உயரும் அலைகள் நிலத்தை நோக்கி வரக்கூடிய நிலை ஏதும் இல்லை என்றும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அறிவிப்பை வெளியிடும் தேதி தொடர்பில் தேர்தல் ஆணையாளரிடம் பிரபல ஊடகம் வினாவிய போது அதற்கு பதிலளித்த அவர் குறித்த திகதி அடுத்த வாரம் அறிவிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அறிவிப்பதற்கான அதிகாரம் கடந்த பதினேழாம் தேதி முதல் இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைத்தது. குறித்த அறிவிப்பில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் திகதியும் வேட்புமனு தாக்கல் செய்யும் திகதியும் உள்ளடங்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபராக நியமித்ததை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை பரிசீலித்த உயர்நீதிமன்றம் மனுக்களை விசாரிக்க அனுமதி வழங்குவதா இல்லையா என்பதை ஜூலை இருபத்தி நான்காம் தேதி அறிவிக்க தீர்மானித்துள்ளது. அந்த மனுக்கள் மீதான விசாரணை உயர்நீதிமன்றத்தில் நிறைவேற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலதிக வகுப்புக்கு செல்வதாக கூறி வீட்டை விட்டு வெளியேறிய மூன்று பாடசாலை மாணவிகள் மற்றும் ஒரு மாணவர் காணாமல் போயுள்ளார்கள். இவர்கள் பதினாறு வயதுக்கும் பதினான்கு வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் எனவும் தலவாக்கலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தோட்டமொன்றில் வசிப்பவர்கள் எனவும் கடந்த பதினான்காம் தேதி முதல் இவர்கள் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலை முடிந்து வீடு திரும்பிய மாணவர்கள் மேலதிக வகுப்புக்கு செல்வதாக கூறி மீண்டும் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார்கள். இவ்வாறு சென்ற பிள்ளைகள் வீடு திரும்பாததால் பெற்றோர்கள் தலவாக்கலை போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார்கள். காணாமல் போன நான்கு மாணவர்களும் உறவினர்கள் ஆவார். பதினோராம் தரத்தில் கல்வி கற்கும் பதினாறு வயதுடைய மூன்று சிறுமிகளும் ஒன்பதாம் தரத்தில் கல்வி கற்கும் பதினான்கு வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவரும் காணாமல் போயுள்ளார்கள். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டதில் பெண்ணொருவரும் ஆணொருவரும் கொல்லப்பட்டுள்ளார்கள். பிங்கிரிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இகல கடிகமுவ பகுதியில் பெண்ணொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கிக் கொல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண்ணின் கணவரே இந்த கொலையை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இகல கடிகமுவ பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குடித்துவிட்டு வீட்டுக்கு வரும் கணவர் குறித்த பெண்ணை பலமுறை தாக்கி சித்திரவதை செய்துள்ளமை தெரிய வந்துள்ளது. குளிக்கச் சென்றபோது கணவன் கூரிய ஆயுதத்தால் மனைவியின் கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார். சந்தேக நபர் தற்போது பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதுடன் அவரை கண்டுபிடிக்க பிங்கிரிய போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். இதேவேளை மகாவல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மில்லவான பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கிய நபர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். காணி தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மகாவல போலீஸ் நிலைய அவசர அவசர அழைப்பு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் முந்தல் பிரதேசத்தின் மங்கள எளிய சின்னப்பாடு பிரதான வீதியின் கொந்தாந்தீவு பிரதேசத்தில் தும்பு ஏற்றிச் சென்ற லொரியொன்று நேற்று காலையில் தீப்பிடித்து முழுமையாக எரிந்து நாசமாகியுள்ளது. கொந்தாந்தீவு பிரதேசத்திலிருந்து நேற்று காலை பதினோரு மணியளவில் தும்பு ஏற்றிச் சென்ற லொரியொன்று வீதியில் உள்ள மின்சார வயரை அறுத்துக்கொண்டு பயணித்த நிலையில் லொரியில் இருந்த தும்பில் திடீரென ஏற்பட்ட தீயினால் தும்பு முழுமையாக எரிந்துள்ளதுடன் லொரி பகுதியளவில் எரிந்துள்ளது. குறித்த தீப்பரவல் காரணமாக பல லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் கூடிய லொரியில் ஏற்பட்ட தீயை பிரதேச மக்கள் ஒன்றிணைந்து நீண்ட போராட்டத்துக்கு மத்தியில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் உடப்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.